நடிகர் விஜயிடமும் பகுத்தறிவை காட்டியுள்ளது கி. வீரமணியின் விடுதலை ஏடு. தொடர்ந்து காணொலியை பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி. இனி காணொலி. ஒருவன் சினிமா நடிகனாக மாத்திரம் இருந்து கொண்டு அவன் எவ்வளவு வரி ஏய்ப்பு செய்தாலும் சரி, பாலியல் வன்கொடுமை குற்றச்சாட்டுக்கு ஆளானாலும் சரி, போதைப் பொருள் விவகாரத்தில் மாட்டினாலும் சரி, MR Radha, NSK போல கொலை வழக்கில் சிக்கினாலும் சரி, விடுதலை பத்திரிகை ஆசாமிகளோ கி. வீரமணியோ கண்டு கொள்ள மாட்டார்கள். நமக்கென்ன வந்தது என எருமை மாட்டின் மீது மழை விழுந்தது போல் தங்கள் ஊடகக் கடமையை மறந்து கிடப்பார்கள். ஆனால் அரசியலுக்கு மட்டும் வந்துவிட்டால், அதிலும் திமுகவுக்கு போட்டியாக முளைத்துவிட்டால் பகுத்தறிவை காட்டத் துவங்கிவிடுவார்கள். அந்த வகையில் தினமலரில் வந்த விஜய் குறித்த ஒரு கட்டுரையை எடுத்து போட்டு தங்கள் போலி பகுத்தறிவை காட்டத்தவரவில்லை. ஏனைய நேரங்களில் பூணூல் மலர் என தினமலரை பகடி செய்யும் கி. வீரமணியின் பத்திரிகை இப்போது வெட்க மானமின்றி அதே பூணூல் மலரில் வந்த ஒரு செய்தியை எடுத்து போட்டு போலி பகுத்தறிவை காட்டியுள்ளது. ஜூன் 18 2025 நாள் தினமலரில் டென்ஷன் குறைய வெற்றி கைகூட பரிகாரம் சிவப்பு சந்தன மாலை அணிந்தார் விஜய் என்கிற தலைப்பில் ஒரு செய்தி வெளியாகி இருந்தது. சினிமா, அரசியல் இவைகளால் பலவித டென்ஷனுக்கு ஆளாகியுள்ள விஜய், புதுச்சேரி மாநிலத்தை சேர்ந்த ஜோதிடர் ஒருவர் ஆலோசனையில் சிவப்பு சந்தன மாலையை அணிந்து வலம் வரத் துவங்கியுள்ளாராம் என செய்தி தரும் தினமலர் மேலும் கூறியது. பூஜை செய்த சந்தனம், குங்குமம் கலந்த திலகத்தையும் விஜய் நெற்றியில் வைத்து வருகிறார். சிவப்பு சந்தன மாலையை வெள்ளியுடன் கோர்த்து அந்த ஜோதிடர் தயாரித்து கொடுத்துள்ளார். இதை தொடர்ந்து அணிவதால் பஞ்ச பூதங்களின் ஆதரவு கிடைக்கும். டென்ஷன் குறையும். மன உறுதி, விவேகம் அதிகரிக்கும். தொடங்கிய எல்லா செயல்களிலும் வெற்றி கிடைக்கும். எதிரிகள் தொல்லை, கண் திருஷ்டி குறையும், எதிர்பார்க்கும் வளமான வாழ்க்கை தேடி வரும் என அந்த ஜோதிடர் கூறியுள்ளார் என்கிற தினமலர் செய்தியை வெளியிட்டு, அரசியல் இப்படி கோமாளித்தன கூடாரமாகிவிட்டதே. வேதனை, வேதனை, வெட்கம் என்கிற தலைப்பில் 19 ஜூன் 25 நாள் விடுதலையில் செய்தி வெளியிட்டு தங்கள் பகுத்தறிவை இவ்வாறு காட்டியுள்ளது. திரைத்துறையில் சிறந்த நடிகராக வலம் வந்தவர் இனி யாரையோ சுற்றி வலம் வரவேண்டிய நிலைக்கு ஆளாகியுள்ளார்.
தானே வரவழைத்துக் கொண்ட முதல மைச்சர் பதவியாசை என்ற கடும் தொற்று நோயின் கொடுமை அவரை எப்படிப்பட்ட கையறு நிலைக்கு தள்ளிவிட்டது பார்த்தீர்களா? முன்பு ஜோதிடர் ஒருவர் ஒரு பிரபல சூப்பர் ஸ்டார் நடிகர் அரசியலுக்கு வந்தே தீருவார் என்று ஜோஸ்யம் கூறியதோடு, அது நடக்காவிட்டால் என் தொழிலையே விட்டுவிடுகிறேன் என்றும் கூறினார். அந்நடிகர் கடைசி கட்டத்தில் உஷாராகி ஒதுங்கிக் கொண்டார். இந்த புதிய முதலமைச்சர் அறிவிப்பாளர் இன்னும் முழுமையாக வெளியே வராமல் அரண்மனை அரசியல் நடத்திக் கொண்டு இருப்பவர். தொடக்கத்திலேயே இவர் ஜோசியத்தை நாடியுள்ளார். அந்த நவீன மோசடிப் பேர்வழியோ சிவப்பு சந்தன மாலை என்று ஏதேதோ வித்தை களைச் செய்து அதை தந்துள்ளாராம். அந்தோ பரிதாபம், அரசியல் ஆசை திரைப்பட நாயகரை ஜோதிடரிடம் சரணாகதி அடைய வைத்துவிட்டதே. அரசியல் இப்படி கோமாளித்தன கூடாரமாகி விட்டதே. வேதனை, வேதனை, வெட்கம். ஏ தாழ்ந்த தமிழகமே என்று அறிஞர் அண்ணா கேட்டது எத்தனை முன்னோக்கு என விடுதலையின் கட்டுரை முடிகிறது. விடுதலையின் கட்டுரை சுருக்கியே இங்கே தரப்பட்டுள்ளது. அண்ணாதுரை ஏ தாழ்ந்த தமிழகமே என கேட்டாராம் இத்தகைய மூடத்தனங்களை பார்த்து. நாம் இத்தகைய மூடத்தனங்களை விட திராவிடர் கழக ஆசாமிகளின் போலி பகுத்தறிவை பார்த்து தான் ஏ தாழ்ந்த தமிழகமே என சொல்லுவோம். அந்த வகையில் பார்த்தால் இந்த விஷயத்திலும் போலி பகுத்தறிவை காட்டிய இரட்டை வேடம் போட்ட தீக்க ஆசாமிகளின் யோக்கியதையை தான் விஜயை விமர்சிப்பதை விட மிக முக்கியமாக கருதுகிறோம். ஒரு நடிகர் அரசியலுக்கு வருகிறார், ஜோதிடத்தை நம்புகிறார் என்பதெல்லாம் அவர் தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு. அவர் ஜோசியத்தை நம்புவது மூடநம்பிக்கை என சொன்னால், அது போல் அரசியலில் ஜெயிக்க ஜோசியத்தை நம்புகிற எல்லோரையும் நீ அது போல் விமர்சிக்கிறாயா என விடுதலை பத்திரிகை ஆசாமிகளை பார்த்து கேட்டால் அவர்களால் ஒரு பதிலையும் நேர்மையாக தரமுடியாது. இதே தினமலர் முன்பொருமுறை திமுகவினரின் இத்தகைய மூடநம்பிக்கை செயல்பாடுகளை செய்தியாக வெளியிட்டபோது விடுதலை என்ன செய்தது என பார்த்தால் அவர்கள் அறிவின் லட்சணம் விளங்கும். மூடநம்பிக்கை கொண்ட திமுகவினரை விமர்சிக்காமல் தினமலரை தான் பூணூல் மலர் என முட்டாள்தனமாக விமர்சித்தார்கள். அதனை பார்ப்போம். சென்ற 2021ஆம் ஆண்டு திமுக ஆட்சிக்கு வந்ததும் வந்த தினமலர் செய்தி இது. 27 மே 21 நாள் விடுதலையில் தினமலரின் பூணூல் விஷமம் என்கிற தலைப்பில் ஒரு செய்தி. தினமலர் மே 26 2021 ஏடு தனக்கே உரித்தான பூணூல் விஷம வேலையில் ஈடுபட்டுள்ளது.
தமிழக அமைச்சர்களின் பங்களாக்கள் வாஸ்துப்படி மாற்றி அமைக்கப்படுகிறது என்பது தான் தினமலர் பூநூல் பேனாவின் செய்தி என்றது அன்றைய விடுதலை. இதே பூநூல் மலர் விஜய் பற்றி சொன்னதை அப்படியே நம்பி பகுத்தறிவை காட்டினார்கள். அதுவே திமுகவினர் எனும்போது தம் பகுத்தறிவை காட்ட மறந்தார்கள், பயந்தார்கள். இது தானே பெரியார் கற்று கொடுத்த போலி பகுத்தறிவு. இரண்டு பேர் ஒரே விதமான மூடநம்பிக்கையில் சிக்குகிறார்கள். ஒருவனிடம் பகுத்தறிவை காட்டியும் மற்றொருவனிடம் பகுத்தறிவை காட்ட மறுப்பதும். இந்த தரங்கெட்ட அறிவை பார்க்கிறபோது கி. வீரமணியை விட என் வீட்டு நாய்க்குட்டிக்கு அறிவு அதிகம் என்போம். இந்த விஜய் ஈ. வே. ராமசாமி திடலுக்கும் வந்து ஈ. வே. ரா கல்லறைக்கு மலர்வளையம் வைத்தார். இப்போது ஜோசியர் பின்னாலும் போகிறார். ஏதாவது ஒரு பக்கமாக நில் என சொல்லுகிற துணிச்சல் திராணி தி. க. ஆசாமிகளிடமுள்ளதா? மேற்கண்ட தினமலரின் தி. மு. க. குறித்த பழைய வாஸ்து செய்திக்கு மீண்டும் வருவோம். அந்த செய்தியை வாசிக்கின்ற நபருக்கு அறிவு நாணயம் என்ற ஒன்று இருந்தால் முதலில் என்ன செய்திருக்க வேண்டும்? இந்த செய்தி உண்மையா பொய்யா என ஆராய்ந்திருக்க வேண்டும். ஆனால் அத்தகைய அறிவு நாணயம் ஈரோட்டு கண்ணாடிக்காரர்களுக்கு எந்த விஷயத்திலும் இருந்தது இல்லையே என்பதால் இந்த விஷயத்திலும் அந்த அறிவு இல்லாமல் போனதில் ஆச்சரியிக்க ஒன்றுமில்லை. ஒரு வேளை இந்த செய்தி உண்மை என்றால் முதலில் திமுகவினருக்கல்லவா ஈரோட்டு கண்ணாடி அறிவுரை சொல்லி இருக்க வேண்டும். இப்போது விஜய்க்கு அறிவுரை சொன்னது போல. அது பொய்யான செய்தி என்றால் தான் தினமலரோடு மோதி இருக்க வேண்டும். திமுகவினர் எவரும் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களா, ஜோதிடத்தின் மீது நம்பிக்கை இல்லாதவர்களா? எல்லா நம்பிக்கையும் உண்டுதானே. அந்த நம்பிக்கையை அடிப்படையாக வைத்து தானே தங்கள் எதிரிகளாக திமுக இருந்தபோது இதே தி.க ஆசாமிகள் இந்துத்துவாவில் கரைந்த திமுக என்றொரு நூலையே வெளியிட்டார்கள். கி. வீரமணியின் பத்திரிகை நேர்மையான யோக்கியத்தன்மை கொண்டதாக இருந்தால் திமுகவினர் மீது தானே முதலில் கோபம் வெளிப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் ரகசியமாக நடந்த இந்த வாஸ்து வேலைகள் வெளியே தெரிந்து அதை தினமலர் பிரசுரித்துவிட்டதே என்பது தான் அவர்களின் கோபமாக இருந்ததே தவிர திமுக தரப்பின் வாஸ்து நம்பிக்கைக்காக அது கோபம் கொள்ளவில்லை. இது தான் பெரியார் புத்தியில் சிந்திக்கிற கி. வீரமணி வகையறாக்கள் யோக்கியதை. இத்தகைய குணக்கேடானவர்கள் தாம் விஜய் விஷயத்தில் பூநூல் மலர் என அவர்களாலேயே பகடி செய்யப்படும் தினமலர் செய்தியை தூக்கி கொண்டு வந்து பகுத்தறிவை காட்ட துடிக்கிறார்கள். அவர்களது பகுத்தறிவு இதில் தெரிகிறதோ இல்லையோ அயோக்கியத்தனம் நன்றாகவே தெரிகிறது. ஒருவன் ஜோசியத்தை நம்புவதைவிட மிக பெரிய ஈனத்தனமான செயல் போலி பகுத்தறிவாதியாக இருப்பது. போலி பகுத்தறிவாதியாக இருக்கிறோம் என்கிற உறுத்தல் குற்ற உணர்வு கொஞ்சம் கூட வீரமணி வகையறாக்களுக்கு இல்லையே.
ஒரு வேளை விஜய்க்கு ஜோதிடர் தந்த சந்தன மாலைக்கு பதிலாக பாதிரியார் எவரேனும் விஜய்க்கு ஜெப மாலையை தந்து அணிவிக்க சொல்லி இருந்தால், ஒரு திராவிட ஆசாமியாவது தங்கள் இத்துப்போன பகுத்தறிவை காட்டி இருப்பார்களா? இதே விஜய் ஜோசப்பாக மாத்திரம் இருந்தால் எவன் பகுத்தறிவை காட்டுவான்? சிறுபான்மை சமூகத்தின் மனம் புண்பட்டுவிடுமே என தங்கள் பகுத்தறிவையே ஓரங்கட்டி வைத்திருப்பார்கள். இப்போது விஜயாகவும் இல்லாமல் ஜோசப்பாகவும் இல்லாமல் ரெண்டுங்கெட்டானாக இருப்பதால் தீ க ஆசாமிகள் இஷ்டத்துக்கு வந்து கடித்து குதறுகிறார்கள் எனதான் சொல்வோம்.